திருவெண்ணைநல்லூர் ஒன்றியத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் ரவிக்குமார் வாக்கு சேகரித்து வருகிறார். பேரங்கியூர், வளையாம்பட்டு, மேலமங்கலம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் அவர் பானை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டி வருகிறார். அதன் காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
இடத்துல இருக்கோம். அந்த ஆறாவது இடத்துல இருக்க பட்டனை அமுக்கி ஒரு ஓட்டு கூட சிந்தாம சிதறாம சேதாரம் இல்லாமல் நீங்கள் போட வேண்டும். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நமக்கு அளிக்கிற நலத்திட்டங்கள்லாம் இன்னும் நிறைய வரணும்னு சொன்னா நீங்க போட வேண்டிய ஓட்டு பானை சின்னத்துல. மோடியை துரத்துனாதான் நமக்கு விடிவு காலம். இன்னும் நமக்கு நிறைய நலத்திட்டங்கள்லாம் வரணும்னு சொன்னா அங்க நமக்கான ஆட்சி அமையணும். அதுக்காக தான் நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு இந்தியா கூட்டணியை உருவாக்கி இந்த தேர்தலை சந்திக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்த அணியினுடைய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம், தாய்மார்களின் சின்னம், பெரியோர்களுடைய சின்னம், நம்முடைய முதலமைச்சரின் ஆதரவு. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நமக்கு அளிக்கிற நலத்திட்டங்கள்லாம் இன்னும் நிறைய வரணும்னு சொன்னா நீங்க போட வேண்டிய ஓட்டு பானை சின்னத்துல. மோடியை துரத்துனாதான் நமக்கு விடிவு காலம். இன்னும் நமக்கு நிறைய நலத்திட்டங்கள்லாம் வரணும்னு சொன்னா அங்க நமக்கான ஆட்சி அமையணும். அதுக்காக தான் நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு இந்தியா கூட்டணியை உருவாக்கி இந்த தேர்தலை சந்திக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்த அணியினுடைய சின்னம் பானை சின்னம், தாய்மார்களின் சின்னம், பெரியோர்களுடைய சின்னம், நம்முடைய முதலமைச்சரின் ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம். மறந்துடாதீங்க, பானை சின்னம், பானை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.